ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது பிள்ளைப் பருவத்தில் ஏற்படாத நல்ல பழக்கங்கள் பெரியவர்களாக வளர்ந்த பின் ஏற்படும் என்று எதிர்பார்க்க முடியாது என்ற கருத்தினை இந்த பழமொழி நமக்குக் கூறுகிறது. இளமையில் பழகும் பழக்கம் இலகுவில் மனதில் ஆழப் பதிந்து விடுகிறது. இதனாலேயே எந்த விடயத்தையும் இளமையிற் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம் முன்னோர்கள் வலியுறுத்தி வந்துள்ளனர். ஒருவனுடைய வாழ்வில் இளமைப் பருவம் மிக மிக முக்கியமானது. இப்பருவத்தில் அவன் கற்றுக்கொள்பவையே அவனது வாழ்வுக்கு அடித்தளமாக அமைகின்றன. இளமையில் நல்ல பழக்கங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவை நமது மனங்களில் பசுமரத்தாணி போற் பதிந்துவிடும். முதுமை பராயத்திலும் இளமை பழக்கங்களே தொடருமாதலால் முதுமை பருவத்தில் அவற்றை அகற்றுவது முடியாத செயலாகிவிடும். எனவே இளமையில் நல்லவற்றை, சீரிய விழுமியங்களை கற்றுக்கொண்டால் வாழ்க்கை போராகவும் நாம் நல்லவர்களாக, வல்லவர்களாக வாழ முடியும். இளமையில் தீய பழக்கங்களை பழகிக் கொண்டு விட்டால் முதுமையிலும் அவை நம்மைத் தொடரும். நம்முடைய வாழ்க்கை பாதையினையே திசை திருப்பிக் கெடுதல்களை உண்டு பண்ணும். இதனையே ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்கிறது பழமொழி. ஐந்து வயதிலேயே இளமை பருவத்திலேயே உடலை வளைத்து உழைக்கக் கற்றுக்கொள்ளுங்கள். உடலுக்கும் உள்ளத்துக்கும் நல்ல பயிற்சி கொடுங்கள். அந்த பயிற்சி வாழ்நாள் முழுவதும் நமக்கு நல்ல துணையாக அமைந்து நம் வாழ்வை நல்வழிப்படுத்தும். இளமை பருவத்தில் கல்விப் பயிற்சி அளிப்பதன் நோக்கமும் இதுவே. இளமையில் பெற வேண்டிய பயிற்சியை முதுமையிற் பெற முற்படுவது எளிதல்ல. ஆர்வம் இருந்தாலும் முயற்சி பல செய்தாலும் முதுமை இடம் கொடுக்காது. எனவே இளமையிற் கற்க வேண்டியவற்றை உரிய வேளையிலே கற்றுக்கொள்ள முற்பட வேண்டும். காலம் கடந்த பின் கற்றிட முயல்வது உரிய பயனைத் தராது. ஐந்தில் வையாது ஐம்பதில் வளையப் போவதில்லை என்பதை உணர்த்தவே அன்று வயதானவர்கள் இந்த பழமொழியை ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று கூறியிருக்கிறார்கள்.